கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா tvk மாநாடு கேம்பெயின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாநாட்டில் thalapathyvijay அவர்கள் பேசியிருந்தது பயங்கர சர்ச்சைக்குரிய விஷயமாச்சு. ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா கமல் சார்ட்டியும் ரஜினி சார்ட்டியும் வந்து ரெண்டு பேர்த்தையுமே வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணல. அவர் என்ன சொல்ல கிடையாது அப்புறமா சொல்லிட்டு போயிட்டாங்க கைஸ். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த ஒரு tvk மாநாடு, அதாவது நாகர்கோயில், ஸோ இந்த மாதிரி மாவட்டங்களில் நடந்த அந்த ஒரு கேம்பெயினை பற்றி நம்ம சூப்பர் ஸ்டார்ட்ட இன்டர்வியூ எடுத்தாங்க. ஸோ அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக வந்து இந்த நாட்டை மாற்றுறதுக்கு ஒரு ஒன் டே ஆகணும். ஸோ அது வந்து thalapathyvijay இல்லையான்றது நான் சொல்ல மாட்டேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்குது. யார் வந்தாலும் சந்தோஷமான விஷயம் தான். ஸோ யார் வந்தாலும் இந்த நாட்டை வந்து திருத்துறது வந்து ரொம்ப கஷ்டம், யார் வந்தாலுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் அரசியலுக்குள்ளே வரணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்திருந்தால, பட் சில இஷ்யூஸ்னால பார்த்தீங்கன்னா அவர் அரசியலிருந்து வெளியே போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து அவர் அரசியல் விட்டு வெளியே போனாலும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா சில ஹோப் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து நாடு எப்படியாவது மாறிடும், நாட்டை வந்து யாராவது மாற்றுவாங்க அப்படின்ற மாதிரி. பட் அது வந்து டிஎம்கேனால முடியல அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஒரு பாசிபிளான விஷயமா போயிட்டு இருக்குது. ஸோ இதே தொடர்ந்து அடுத்து பார்த்தீங்கன்னா tvk thalapathyvijay அவர்கள் உள்ளே வந்தாருன்னா கண்டிப்பாக இது வந்து மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குமா அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டாரும் எதிர்பார்த்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துருக்காங்க எல்லாருமே. ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் வரணும்ன்றது தான் ஒரு உண்மையான விஷயம் கைஸ். ஸோ இப்போ அதை பற்றி தான் சூப்பர் ஸ்டார் பேசியிருக்காரு. கண்டிப்பாக யார் வந்தாலும் இந்த நாட்டை வந்து பயங்கரமாக மாற்ற தான் போகிறாங்க, அது வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஹோப் கொடுத்துருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.